நாங்கெல்லாம் சிங்கிள் பசங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆடி ஓடி திரிந்த ஒரு நபர் திடீர்னு பார்த்தா எனக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டாரு. போன வருஷம் தான் அவருக்கு கல்யாணம் நடந்து முடிஞ்ச நிலையில இப்ப திடீர்னு பாத்தீங்க அப்படின்னா அவங்க வீட்டுல ஒரு விசேஷம் நடந்திருக்குங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம பிரேம்ஜி அவர்களோட மனைவியான இந்து அவர்களுக்கு வளகாப்பு நடத்தி முடிச்சிருக்காங்க. அந்த ஒரு பதிவை இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணது மட்டும் இல்லாம அதுக்கு யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா காமிச்சிருக்காங்க. முக்கியமா சொல்லணும்னா ஒரு இசை குடும்பம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு தெரியும், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு கண்டிப்பா இருக்கும். சின்ன திரையிலேருந்து வெள்ளித்திரையிலேருந்து நிறைய பேர் வந்தது மட்டும் இல்லாம நிறைய பேர் வந்து பிரேம்ஜி அவர்களுக்கும் அவரோட மனைவியான இந்து அவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. முக்கியமா அந்த இடத்துல பிரேம்ஜி பார்க்கும்போது எவ்வளவு கியூட்டா இருந்தாரு தெரியுமாங்க. ஆமாங்க, தன்னோட மனைவியோட சேர்ந்து அவர் நிறைய புகைப்படங்கள் எடுத்துக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாம எல்லாரையுமே அந்த முகத்துல இருக்கிற அந்த ஒரு சிரிப்போடையே வந்து வரவேற்றாரு. சோ இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழகா இருந்துச்சு. முக்கியமா சொல்ல போனோம் அப்படின்னு கேட்டா இத்தனை நாளா சிங்கிள் பசங்கன்னு சுத்திக்கிட்டு இருந்த நம்ம பிரேம்ஜி அவர்களுக்கு வாரிசு வரப்போதா, அடடே நம்ம பிரேம்ஜி அவர்கள் அப்பாவாக போறாங்களா அப்படிங்கிற செய்தி தான் இன்னைக்கு நிறைய பேருக்கு ஷாக்கிங்காவே இருந்துட்டு இருக்கு. சோ இந்த ஒரு நிகழ்வை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? முக்கியமா இசை குடும்பத்துல அடுத்த வாரிசுங்க, இசையமைப்பாளரா பாடகரா இல்ல அவர் ஆக்டரா அப்படிங்கிறது வந்து இனிமேதான் தெரியும். அந்த வாரிசு வளர்ந்த பிறகுதான் நமக்கு புரியும். சோ அதுக்காக எந்த அளவுக்கு வந்து நீங்கெல்லாம் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் பிரேம்ஜி அவர்கள் வந்து அப்பாவாக போறாரு அப்படிங்கும்போது கண்டிப்பா நம்ம வாழ்த்துக்களை சொல்லியே ஆகணும். Chithirai One Media சார்பா எங்களோட வாழ்த்துக்களையும் நாங்க தெரிவிச்சுக்கிறோம். சோ உங்களோட வாழ்த்துக்களை மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல அப்டேட்ட உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம Chithirai One Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நீ பெண்மணி தோள் மீது தூங்கடி.